சவுதி அரேபியாவில் இந்த வருடத்திற்கான ரமலான் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாளான இன்று சவ்வால் மாதத்திற்கான பிறை தென்படாததால் இந்த வருட ரமலான் மாதம் முப்பது நாட்களாக இருக்கும் என சவுதி அரேபியாவின் பிறை பார்க்கும் கமிட்டி அறிவித்துள்ளது. இதன் மூலம் வரும் புதன்கிழமை ஏப்ரல் பத்தாம் தேதி நாடு முழுவதும் ஈத் பெருநாள் கொண்டாடப்படும் என்றும் நாட்டில் உள்ள குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஈத் பெருநாள் வாழ்த்துக்களையும் சவுதி அரேபியா அரசு அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் தற்போது அறிவிப்புகள் வெளிவந்துள்ள நிலையில் அமீரகத்திலும் வெகு விரைவில் ஈத் பெருநாள் குறித்து அறிவிப்புகள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அமீரகத்திலும் இந்த வருடம் ரமலான் நோன்பு முப்பது நாட்களாக இருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.